வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY பாலமுருகன் பேசுறேன். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ எல்லாமே பெரிய வண்டி தாங்க போட போறோம். Seven seater, eight seater, nine seater தான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே போட போறோம். மகேந்திரா சைலோ இருக்கு, மகேந்திரா ஸ்கார்பியோ இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா சுமோ இருக்கு, டாடா சுமோ விக்டா இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெரிய வண்டி தாங்க போட போறோம். எல்லாமே பெரிய வண்டி தான். Seven seater, eight seater, nine seater, ten seater Shirdi Sai Kandhan cars Krishnagiri வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து வண்டி இருக்குங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்ல இருக்கு, ஹை பட்ஜெட்ல இருக்கு. ஸோ எல்லா type seven seater, eight seater, nine சீட்டருமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குங்க. நம்ம ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் இருக்கு. ஸோ அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி நீங்கள் லோ பட்ஜெட்டில் எடுக்கணும்னா நேராக ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரி வந்துடலாம். ஸோ சீரடியை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி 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 தான். ஸோ வாங்க வீடியோ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். வண்டியோட மாடல் என்ன, ரேட் என்ன, ஓனர் என்ன, எவ்வளோ நீங்கள் கட்டணும், வண்டியோட ரேட்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. ஸோ எல்லாமே பெரிய வண்டி தான்.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. மாருதி ஈகோ வேன் எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இன்டீரியர் சூப்பராக இருக்குது. சீட் கவர்லாம் பக்காவாக போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model T N zero one fuel pure பெட்ரோலுங்க. Insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாங்க. டயர்ஸ் அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ ஈகோ வேணுங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம், லோக்கலுக்கு சூப்பரான வண்டி, லாங் போகிறதுக்குமே நல்லா இருக்குங்க. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். மெயின்டெனன்ஸ் செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. ஸோ மூணு ஓனர்னு சொன்னோன்னே நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இங்கே சொல்கிற எந்த ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு ஒர்த்தான வண்டிங்க, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
ஸோ மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினாறு, ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். எட்டுலேருந்து ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ஸோ வண்டி நல்லாவே இருக்குங்க. வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சீட் கவர் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் மேக்ஸிமம் ஒரு ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோ தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. மகேந்திரா சைலோ இ எயிட்டுங்க, ஃபுல் ஆப்ஷனோட வர்ற வண்டி. A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, roof A C எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டி மைலேஜை பொறுத்த வரைக்கும் பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டி நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ வண்டிக்கு ஓனர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாலு ஓனர் இருக்காங்க. ஸோ நாலு ஓனர் சொன்னோன்னே நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. ஸோ அது வெறும் நம்பர்ஸ் தான். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டி தான். எயிட் சீட்டர் பார்க்க போகிறோம். Mahindra Xylo H four variant. So இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதிமூணுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். டிஎன் எழுபத்தி நாலு, ஃபிஎல் டீசல். ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் பண்ணலாம். த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க, ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, பெரிய வண்டி. ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு லோன் வசதியை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ்.
அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் தான். மகேந்திரா T U V three hundred T six plus, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. T N zero nine fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். பதினாலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. Dual air bag, A B S brake எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குங்க. செவன் சீட்டர், ஏழு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நல்ல வண்டிங்க. ஒரு செவன் சீட்டரில் குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஏழு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா எயிட் சீட்டர் தான் பார்க்க போகிறோம். மகேந்திரா சைலோ இ ஃபோரு, ஈகிள் இன்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் நாற்பத்தி ஒம்பது, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ எட்டு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், அருமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியோட என்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா பயங்கர ஒர்த்தாக இருக்கும். வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, நாலு லட்சத்தி இருபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ தான் பார்க்க போகிறோம். டாடா சுமோ கோல்டு இஎக்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டீ போர்டு வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி நாலு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஆல்மோஸ்ட் நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ ஒரு எல்லோ போர்டு ஓட்டணும், ஒரு ட்ராவல்ஸுக்கு ஓட்டணுங்கிறது வண்டி பக்காவாக செட் ஆகும். இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சும்மா அப்படிங்கிற போது உள்ள ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே செட் ஆகிற வண்டி.
டீ போர்டுங்க, ட்ராவல்ஸ் ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டி. நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம், நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற செவன் சீட்டர் பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் லேட்டஸ்ட் வண்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero four fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது, பின்னாடி பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். A C power steering seat cover போட்டிருக்காங்க. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. செவன் சீட்டர் பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் ஏழு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஏழு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ்.